தொடர்ந்து நான்காம் அதிகாரம் ஆண்டுடைய வசனத்தை கவனிப்போம் இவ்வழைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தி அடையும்படி கவனியுங்கள் நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன் என் உபதேசத்தை விடாதிருங்கள் நான் தகப்பனுக்கு பிரியமான குமாரன் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன் அவர் எனக்கு போதித்து சொன்னது உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது என் கட்டளைகளை கைக்கொள்ள பொழுது பிழைப்பாய் ஞானத்தை சம்பாதி நாம் அதை ஞானத்தை கத்திரக்கு பயப்படுகிற பயத்தினாலே சம்பாதிக்க முடியும் புத்தியும் அப்படிதான் என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு அதை விடாதே அது உன்னை தற்காக்கும் அதன் மேலும் பிரியமாயிரு அது உன்னை காத்துக்கொள்ளும் ஞானமே முக்கியம் ஞானத்தை சம்பாதி எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் புத்தியை சம்பாதித்துக்கொள் ஞானத்தை சம்பாதித்துக்கொள் நீ அதை மேன்மைப்படுத்து அது உன்னை மேன்மைப்படுத்தும் நீ அதை தழுவிக்கொண்டால் கொண்டால் அது உன்னை கனப்பண்ணும் அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும் அது மகிமையான கிரீடத்தை உனக்கு கொடுக்கும் சூட்டும் என் மகனே நீ கேள்வி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள் அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன் செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன் நீ அவைகளை நடக்கும்போது உன் நடைகளை இடுக்கன் உண்டாவதில்லை நீ அவைகளை ஓடினாலும் இடரமாட்டாய் புத்திமதி உறுதியாய் பற்றிக்கொள் அதை விட்டுவிடாதே அதை காத்துக்கொள் அதுவே உனக்கு ஜீவன் திண்மார்குடைய பாதையில் பிரவேசியாதே தீயோருடைய வழியில் நடவாதே அதை வெறுத்துவிடு அதன் வழியை போ வழியிலே போகாதே அதை விட்டு விலகி கடந்து பொல்லாப்பு செய்தாலொழியோ அவர்களுக்கு நித்திரை வராது அவர்கள் யாரையாக விழப்பண்ணாதிருந்தால் அவள் தூக்கம் களைந்து போகும் அவர் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமை என்ற ரசத்தை குடிக்கிறார்கள் நீதிமான்களுடைய பாதையை நன்றாய் கவனித்துங்கள் நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கிற சூரியனை போல் இருக்கும் துன்மாக்குடைய பாதையோ காரியர்களைப் போல் இருக்கும் தாங்கள் இடறுகிறது இன்னதில் என்று அறியாதிருக்கார்கள் என் மகனே என் வார்த்தைகளை கவனி என் வசனங்களுக்கு உன் செவியை சாய் அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம் எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள் அதனிடத்திலிருந்து ஜீவஊற்று புறப்படும் வாயின் தாறுமார்களை உன்னை விட்டு அகற்றி உதவிகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து உன் கண்கள் நேராய் நோக்க கடுவது உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது உன் கால் நடையை சீர்தூக்கி பாரும் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே உன் காலை தீமைக்கு வாயாக